ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு பொக்கிஷத்தை வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி கொடுத்ததுக்கு சார் ரொம்ப thanks sir, thank you, thank you sir. ஏன்னா வந்து படம் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. எப்பவுமே ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு 3 ஹவர்ஸ் வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணி வெளில வருவாங்க. இந்த படம் முடிச்சோன்னே கூட ஆடியன்ஸ் யாருமே எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஃபீல்ல டைட்டில் ஓடி படம் முடிஞ்சிருச்சு, அப்படியே அந்த அந்த தாக்கத்துல அப்படியே உட்காந்துருக்காங்க. கடைசியா ஒரு 5 நிமிஷம் படம் முடிஞ்சதும் அது கிரியேட் பண்ண முடிஞ்சது சார். அதை மட்டும் தான் கிரியேட் பண்ண முடியும். அதான் சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், மாமன்னன் 50th shield உள்ள இருக்கு சார், அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த படத்துக்கு ஷீல்டு வேணும் சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அத்தனை பேர் எமோஷனலா, எத்தனையோ பேர் டேரக்டரை பார்த்தா வந்து செல்ஃபி எடுப்பாங்க, சார் சூப்பர் படம்பாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் ஹக் பண்ணி அழுது முத்தம் கொடுத்துட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியும். அதான் சார் உண்டாக்குன தாக்கம். ஸோ எங்கள் தேட்டருக்கு வரணும்னு நேற்று நம்ம பிஆர் சதீஷ் நாட்டை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தேன், அவசியம் நம்ம தேட்டருக்கு கூட்டிட்டு வாங்கன்னு. சார் இங்கே வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமை. Thank you, thank you. எந்த சக்ஸஸையும் கேக் வெட்டி கொண்டாடுவோம். இது ஒரு கிராண்ட் சக்ஸஸ், கண்டிப்பாக கேக் வெட்டாம எப்படி?
சார் நீங்கள் ரெண்டு வார்த்தை எதனா பேசுவீங்க சார்? சார் மாறி நீங்கள் எதனா பேசுவீங்க? நீங்கள் பேசிட்டு அப்புறம்
ஓகேவா?
சீக்கிரம் சீக்கிரம்
ஆ
அவன் கேட்க
ஆமாம்
பயங்கரமா பயங்கரமா.
ரைட்டு ரெண்டு பேரும் பிடிச்சி விட்டுங்கடா.
லைட் பத்தை பத்தை பத்தை.
ஏய் வா வா வா. என்ன வேணும்? கேண்டில் வைக்கணுமா?
தம்பி தம்பி ரைட், ஓகே ஓகே, அப்படியே கட் பண்ணிடுவோம்.
அது ஹாப்பி பர்த்டே தான் பண்ணுவாங்க.
அப்படியே புடிங்க புடிங்க, வெட்டுங்க. சென்டரா சென்டரா வாங்க தம்பி.
எடுத்து கொடு எல்லாத்துக்கும். நீ எடுத்து கொடு, நீங்க எடுத்து கொடுடா.
விஷ்ணு
தம்பி
விஷ்ணு
பின்னாடி கேமரா
சார் அப்படியே பேச ஆரம்பிச்சிடலாம் சார்.
ஓகே.
இல்லை இல்லை, அதான் அப்படியே அப்படியே அது அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. ஆ சார் தம்பி இந்தாம்மா, நல்லா தொடக்கி தானே வாடா மாமா. ஆ ஆ ரெடி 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 sir. ஆ லட்சம் லட்சம் லட்சம். ஓகே. ஆ சார் ஒரு செகண்ட் சார், இப்படி பாருங்க சார். டன்.